ஒரே ஒரு டியூன் தான். ஆனா அத 3 பாட்டுக்கு வச்ச இளையராஜா. ஆனா 3 பாட்டுமே செம்ம ஹிட்டு. இசை உலகத்துல பல சாதனைகள படைச்ச இளையராஜாவோட சாதனைகள் பத்தி சொல்லவே வேணாம். சிவகுமார்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூரி வரைக்கும் பல முன்னணி நடிகர்களுக்கு தன்னோட இசையில ஹிட் பாடல்கள கொடுத்த இளையராஜா 75 வயச கடந்த பின்னாடியும் கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை இசையமைப்பாளர்களுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய வகையில பணியாற்றிக்கிட்டு வராரு. அப்பப்போ இசை நிகழ்ச்சிகளும் நடத்திட்டு வரக்கூடிய அவரு இதுல தன்னோட பாடல்கள் உருவான விதம் பத்தியும் சொல்லிக்கிட்டு வராரு. இசைஞானி அப்படின்னு ரசிகர்களால் அழைக்கப்படக்கூடிய இளையராஜா தன்னோட பாடல்களோட மெட்டுகளையே மாற்றி மாற்றி பல பாடல்களுக்கு போடுவாரு. இத பல பேர் நேர்காணல்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவரு இசைக்காக தன்னோட வாழ்க்கையே அர்ப்பணிச்சவரு. அதுக்கு ஒரு அருமையான உதாரணம் ஜானி படம். இளையராஜாவோட மனைவி யுவன் சங்கர் ராஜாவை வயித்துல சுமந்துகிட்டு இருந்த நேரத்துல ரஜினி நடிச்ச ஜானி படத்துக்கு இசையமைச்சுக்கிட்டு இருந்தாரு இளையராஜா. அப்போ தனக்கு மகன் பிறந்திருக்கிறதா தயாரிப்பாளர் சொன்ன நிலையில அந்த சந்தோஷத்துல உருவான பாட்டு தான் செனோரிட்டா I love you அப்படிங்கிற பாட்டு. இதை இளையராஜாவே பல தடவை நேர்காணல்கள் அப்புறம் வீடியோக்கள்ல சொல்லியிருக்காரு. பல இயக்குனர்கள் இளையராஜா கால் ஷீட்டுக்காக காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. இந்த நிலையில இசை கூடமா விளங்கக்கூடிய இளையராஜா ஒரே மெட்ட 3 மொழி பாடல்களுக்கு போட்டிருக்காரு. அந்த 3 பாட்டுமே மெகா ஹிட் ஆயிருக்கு. அது என்ன பாட்டு அப்படின்னு தெரியுமா? 1984வது வருஷம் விஜயகாந்த், மோகன், நளினி நடிப்புல வெளியான 100வது நாள் படத்தை யாராலையுமே மறக்க முடியாது. பரபரப்பான த்ரில்லர் கதையம்சத்தோட உருவான இந்த படத்தை மணிவண்ணன் இயக்கியிருந்தாரு. இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்தோட பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் அடிச்சது. அதுலயும் விழியிலே மணி விழியிலே பாட்டு காதலர்களோட ஃபேவரட் சாங். இதே மெட்ட இசையமைப்பாளர் இளையராஜா கன்னடம் அப்புறம் ஹிந்தி பட பாடல்களுக்கும் போட்டிருக்கிறாரு. அதாவது 1981வது வருஷம் கன்னடத்துல வெளியான கீதா அப்படிங்கிற படத்துல இதே டியூனை இளையராஜா யூஸ் பண்ணிருப்பாரு. அதை தொடர்ந்து 2007ல சீனிக்கும் அப்படிங்கிற படத்துல ஜானோ தோனா அப்படிங்கிற பாட்டுக்கும் இதே மெட்டை போட்டிருப்பாரு. இந்த பாட்டை பாடகி ஸ்ரேயா கோஷல் பாடியிருப்பாங்க. ஒரே மெட்டுல வெளியான இந்த 3 பாடல்களுமே மெகா ஹிட் ஆச்சு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.